பிரபல யூடியூபர்ஸான நம்ம பரிதாபங்கள் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டு பேர் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபி அவர்களும் அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட மீம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மீம் பேஜ் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரை வாட்ச் பண்ணாத, அந்த சேனலை வாட்ச் பண்ணாத ஒருத்தவங்களும் கிடையாது. அது மாதிரி ஆக்ட்ரஸ்லேருந்து சினிமா ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரிதாபங்கள் சேனல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பரிதாபங்கள் சேனல் யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தளபதி விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகர் தான் நம்ம கோபி அவர்கள். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இன்டர்வியூவில் வந்து கொடுத்துருக்கிறாரு, நான் வந்து ஒரு தீவிர தளபதி ரசிகர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போக்கிரி, தலைவா போன்ற படங்கள்லாம் அவரோட கெட்டப்பை வந்து நான் அப்படியே போட்டிருப்போம், போட்டு நாங்கள் போவோம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே நண்பா, கோபி அவர்கள் தளபதி ரசிகராக இருக்கிறாரு, கண்டிப்பாக அது நமக்கு பெருமை தான். இந்த அளவுக்கு அவர் வரும்போது தளபதி ரசிகராக நாமளும் ஏதாவது ஒரு ஃபீல்டில் இறங்கி நம்ம சாதனை புரியணும்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிவியா பர்னிச்சர் அப்படிங்கிற இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஃபா பர்னிச்சர் வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறாப்புல. இந்த வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த வயசில் சோஃபா அந்த இதெல்லாம் நடத்தும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்கேஜ்மெண்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த இவரோட சேனல் எல்லாருமே வாட்ச் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபுல் வீடியோ வேணும்னா ட்விட்டரோட கீழே இருக்குது. யாரெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேர் சேனலையும் வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் நண்பா. இது மாதிரி தளபதி பற்றி தகவல் தெரியணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ஏன் விஜய் மாதிரி? என்ன என்ன கேட்டாலும் விஜய் மாதிரி தான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் மாதிரி அவர் ஸ்டைல் யாருக்கும் வராது. அந்த மாதிரி ஆகணும்னு ஆசை.
என்ன மாதிரி படம் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னா? அப்படி இந்த மாதிரி படம் பண்ணணும், விஜய் படம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா?
இந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன்னா வாரிசு.
வாரிசு மாதிரி.
இந்த ஒரு ஃபேமிலியும் ஃபேமிலி சீனும் வேணும், ஒரு ஃபைட் சீனும் வேணும், அந்த மாதிரி எல்லாம் மிக்சிங் காம்பினேஷனில் வேணும்.
அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த்.